வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் பீட்ரூட் கறி பிரட்டல் தான் செய்ய போகிறேன். அதை நான் எப்படி செய்ய போகிறேன்றதை வாங்க பார்ப்போம். பீட்ரூட்டை நாங்கள் விதம் விதமாக சமைக்கலாம். வர செய்யலாம், பீட்ரூட் சேர்த்து புட்டை வைக்கலாம், ஜூஸ் செய்து குடிக்கலாம், வர செய்யலாம், விதம் விதமாக சொல்லலாம். பீட்ரூட்டை வச்சு நாங்கள் சமைக்கலாம். நான் இன்றைக்கு பீட்ரூட்டோட ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் பிரட்டல் கறி செய்ய போகிறேன். தேவையானதெல்லாம் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். நான் ஒலிவ எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒலிவ எண்ணெய் சாப்பிட்றது நல்லது. அந்த எண்ணெயை சேர்த்துட்டு நான் எண்ணெய் சூடாயின பிறகு அதில் கருவேப்பிலை, கடுகு, சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் லேசாக பொரிய விட்டுருக்கிறேன். அது கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு அதில் வெங்காயம் சேர்க்குறேன். ரெண்டு வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டுது அது லேசாக கிளறி போட்டு நாங்கள் அந்த எண்ணெயில் லேசாக வதங்க விட்டுட்டு நான் தக்காளி பழமும் ரெண்டு தக்காளி பழம் இல்லை ஒரு தக்காளி பழம், நான் அதில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். நல்லா இருக்கும். தக்காளி பழமும் போட்டால் நல்லா இருக்கும். நான் இப்போ ஒரு பக்கமாக வெங்காயமும் ஒரு பக்கமாக தக்காளி பழமும் சேர்த்துட்டு அதில் உப்பு உப்பு போட்டால் டக்குன்னு தக்காளி பழம் இதெல்லாம் டக்குன்னு மசிஞ்சிரும். அப்போ கூடவே மஞ்சத்தூளும் காரத்துக்கு கொஞ்சமாக கட்டத்தூளும் நான் சேர்த்து அப்படியே கொஞ்சம் மூடி வைக்க போகிறேன். அது நல்லா வதங்கி வரும், நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்குது. வதங்கி வந்த பிறகு வெட்டி வச்சிருக்கிற பீட்ரூட்டையும் ஒரு உருளைக்கிழங்கு அதையும் நான் சேர்த்து இப்போ கொஞ்சம் நாங்கள் மூடி வச்சோம்னு சொன்னால் அது நல்லா அவிஞ்சு வெந்து நல்லா வரும். பாருங்கள், நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கி வெந்து வந்திருக்குது. நான் இது பால் போடாமல் தான் சமைக்கிறேன். பால் போடாமல் செய்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விருப்பமுண்டா கொஞ்சம் கட்டிப்பால் நாங்கள் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்க்கலாம். நான் தேங்காய் பால் போட இல்லை. தேங்காய் பால் போடாமல் அந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுக்கிறேன். நல்லா இருக்கும் இந்த பீட்ரூட் கறி. வெள்ளை சோறு சாப்பிட எல்லாம் நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ மஞ்சள் சோறு சமைச்சா அதுக்கு வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி நல்லா வந்துட்டுது. நல்லா காரமாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த பீட்ரூட் பிடி பிரட்டல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. ஒரு தடவை நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.